வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வார ராசி பலன்கள் தொடங்கக்கூடிய நாள் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் தொடங்கி 16ஆம் தேதி வரை இந்த ஒரு வாரத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். இந்த வார பலன்களோடு ஐப்பசி மாதம் முடியக்கூடிய நிலையாக இருக்கிறது. இது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு தமிழ் மாதத்தின் இறுதி வாரமாக வரக்கூடிய இந்த 10 முதல் 16 வரை நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாரத்திற்குரிய பலன்கள். இந்த வாரம் தனிப்பட்ட கிரகநிலை மாற்றம் சந்திரனை தவிர எதுவும் இல்லை. அதனால் காலச்சக்கரத்தின் பஞ்சமாதிபதியான ராஜகிரகமான சூரியனுடைய நட்சத்திர அமர்வை அடிப்படையாக வைத்து சூரியன் குருவினுடைய சாரத்தில் செல்லக்கூடிய நிலையை வைத்து இந்த குரு கிரகமும் இந்த வாரத்தில் 12ஆம் தேதியாக வரக்கூடிய நவம்பர் மாதம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமர்வையும் வைத்து நம்ம இந்த பலன்களை ஒரு அடிப்படை பலனாக எடுக்கலாம். இந்த பதிவிலே நம்ம 12 ராசிகளுக்குடைய பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்த்து விடலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய சாரத்தில் செல்வது, அந்த குரு கிரகம் வக்ரகதியில் 12ஆம் தேதி நவம்பர் முதல் தொடக்கமாக வக்ரகதியை அடையக்கூடிய நிலையாக இருப்பது ஒரு நீண்ட நாள் விருப்பங்களை சட்டென்று முடிவு செய்து வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல சுபவிரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக நிறைய நண்பர்களுக்கு ஏற்படலாம். அதிகபட்சம் வீடு வாகனம் வாங்கலாம், இல்லைனா அதிகபட்சம் வீடு வாகனங்களை சிலர் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு, வாகனம் மாற்றிக்கொண்டு ஒரு வீடு வேறு வீட்டிற்கு மாறி செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். அதுவும் இல்லாத பட்சத்தில் சிலர் சில பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமர்வாக இது ஒரு அமைப்பாக இது இருக்கும். ஆனாலும் இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஏற்றமான ஒரு நல்ல நிலை, சுகஸ்தான ரீதியிலான நிறைய விஷயங்களை இந்த குரு கிரகம் டெம்பரரியாக வந்த ஒரு பலனை செய்துவிட்டு மீண்டும் 3ஆம் வீட்டிற்கு மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது சூரியனுடைய சாரத்திலும் செல்வது, ஒரு பாக்யாதிபதி அவருடைய சாரத்தில் பஞ்சமாதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து செல்வது, வாழ்க்கை துணையுடைய தொழில் ரீதியிலான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இவங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியான பொருளாதார இடமாற்றத்தோடு கூடிய நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. இவர்களுக்கும் தொழில் ரீதியிலான மேன்மை, திருமண வாழ்வில் இவங்களுடைய ஸ்பௌஸ் அவங்களுக்கும் நல்ல ஒரு தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இந்த சூரியன் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இந்த 7 நாட்கள் இருந்துவிட்டு அடுத்த மாதமாக வரக்கூடிய கார்த்திகையில் இவர்களுக்கு மறையக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அது இவங்களுக்கு சற்று கவனமான பலன்களையே கொடுக்கும். ஸோ அதை கார்த்திகை பலன்களில் நம்ம பார்க்கலாம். இப்பொழுது அடுத்த ராசியானிய ரிஷப ராசிக்கு அடுத்தது ரிஷப ராசிக்கு இந்த வார பலன்களில் பார்க்கும் பொழுது 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் குருவினுடைய சாரத்தில் செல்லக்கூடியது 6, 8 விபரீத ராஜயோகமாக கண்டிப்பாக முயற்சிகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். முக்கியமாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கு திடீர் வளர்ச்சியான நல்ல நிலை நடக்கும். கடன்கள் வாங்கி சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கடன்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல அமைப்பு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணங்களாக இது அமையலாம். சிலருக்கு கோர்ட் கேஸ் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு வளர்ச்சியான விஷயம் வேகமாக அந்த விஷயங்கள் ப்ரொசீட் ஆகக்கூடிய நிலையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த வாரம் ரிஷபத்தில் உள்ள நண்பர்கள் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் காட்ட வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது மிதுன ராசியை பொறுத்தவரை அற்புதமான வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய 7ஆம் அதிபதி சாரத்தில் 5இல் இருக்கக்கூடிய சூரியன் செல்வது, பஞ்சமாதிபதி அங்கு ஆட்சி பலமாக இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருப்பது ரொம்ப அற்புதமான பிரமாதமான திரிகோண வீடாக இவர்களுக்கும் கனெக்ட் ஆவது. நீண்ட நாள் விருப்பங்கள் மனதில் மகிழ்ச்சியாக மனதிற்கு பிடித்ததை விட அதிகமான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது பொருளாதாரத்தில் ஏற்றம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கான சில வளர்ச்சியான நிலை எல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நிலையை காட்டுகிறது. இது ரிலேஷன்ஷிப் வகையிலும் நன்மைகளை கொடுக்கலாம். திருமண வாழ்வில் இருந்த ஒரு நீண்ட நாள் குழப்பங்கள் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரலாம். பொருளாதாரத்திலும் மிகுந்த உயர்ந்த வருமானத்தோடு கூடிய ஒரு புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பாக அமைவதற்கு அந்தந்த முயற்சிகளுக்கான நண்பர்களுக்கு அதுவும் வெற்றி பெறும். சில இடமாற்றத்தோடு கூடிய நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு நினைத்தது போன்று அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அற்புதமாக இவங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் வகையில் எல்லாமே ஒரு மேன்மையான பலன்களை கொடுப்பதற்கு எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் இந்த வாரத்தில் மிதுன ராசிக்கு. அடுத்தது கடகத்திற்கு பார்க்கும் பொழுது கடக ராசிக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான அலைச்சல்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் ரொம்ப மேன்மையை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கான பிரயாணங்கள், அவர்களுக்கு வேலை கிடைத்து வெளியூர் வெளிநாடு போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கடக ராசியில் உள்ள நண்பர்களுக்கு இவர்களுடைய அதிர்ஷ்டத்தினால் குழந்தைகளுடைய வாழ்வில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். கடக ராசி லக்ன நண்பர்களுக்கும் பொருந்தக்கூடிய நல்ல நிலை. குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு கடக ராசியினருக்கு அந்த வயதில் உள்ளவர்களுக்கு அதுவும் நல்ல மகிழ்ச்சியான நிலையாக நடக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள் இவர்களுக்கும் நிறைவேறும். 11th house உடைய பலம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான பணியாக இருக்கும். இல்லைன்னா நீண்ட நாள் முயற்சிகள் செய்து சுப விரயங்களாக சிலவை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பலமான ஒரு சுக்கிரனால் இவங்களுக்கு 10ஆம் வீட்டு பலமும் பலமான செவ்வாய் கிரகத்தினால் 11ஆம் வீட்டு பலமும் ஏற்படுவதனால் அற்புதமான இடமாற்றம், தொழிலுக்கான வளர்ச்சிகள், பிரயாணங்களால் ஆதாயம், பணியில் வளர்ச்சி, சுப விரயங்கள், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி, இத்தனை விஷயங்களும் கடகத்திற்கு இந்த வாரம் நடக்க இருக்கிறது.
முக்கியமாக அடுத்து வரக்கூடிய கார்த்திகை மாதம் கடகராசிக்கு மிகுந்த மேன்மையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய 5ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனாக அடுத்து தொடர்ந்து நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறார். அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வார பலன்களில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனால் ராசிநாதனும் அங்கு இணைந்திருப்பது நல்ல ஒரு முயற்சிகளுக்கு வெற்றி. எந்த மாதிரியான முயற்சிகள் அப்படின்னு பார்த்தால், மாணவர்களாக இருக்கிறவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பாக மேல் படிப்பு இதற்கான ஒரு நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை எடுத்த காரியத்திற்கு வெற்றி அற்புதமாக வெளியூர் வெளிநாடு அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றார் போல பணிக்காக தொழில் தொடர்பான விஷயங்கள் மேல் படிப்பிற்கான மாணவ மாணவிகளுக்கு இந்த பூர்வீகத்திலிருந்து வெளிநாட்டிற்கு வேறு இடத்திற்கு பிரயாணங்கள் செய்வதற்குரிய அற்புதமான வாய்ப்பாக இது இந்த வாரத்தில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்க இருக்கிறது. இவர்களுக்கும் பலமான 9, 10, 2 வீடுகளும் ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பிரமாதமான தர்ம கர்மாதிபதி இணைவுன்னு சொல்ல முடியாவிட்டாலும் 2 வீடுகளும் பலம் பெறுவது ரொம்ப அதிர்ஷ்டமான நிலையாகவே கருதப்படுகிறது. நீண்ட நாள் விருப்பங்களாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான முதலீடுகள் செய்து தொழிலை அடுத்த கட்டம் வளர்த்து எடுத்து வரக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். பிரமாதமான அதிர்ஷ்டத்தினால் மேன்மை ரொம்ப நல்ல ஏற்றமான காலகட்டமாக பூர்வீகம் தொடர்பான நிறைய விஷயங்களுக்கு நீண்ட நாள் குழப்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய காலமாக சிம்ம ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் அமைவது நல்ல நிலை. திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையுடைய தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளும் இருவருக்கும் நல்ல ஒரு தொழில் மேன்மை, வருமானத்தில் சிறப்பான ஒரு ஏற்றம், ரொம்ப அற்புதமான நல்ல நிலையில் இந்த வாரம் சிம்ம ராசியினருக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் ஒரு கிளாரிட்டி ஏற்படக்கூடிய நல்ல நிலை, தந்தையாரோடு இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையான பலன்கள், வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு வருமானம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. தொழிலுக்கான சில விஷயங்கள் நீண்ட நாள் விருப்பங்களாக பழைய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய லாபம் ஒரு திருப்தியான தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல லாபம் இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். தொடர்ந்து குழந்தைகளுடைய நிலையில் இருந்த பின்னடைவெல்லாம் நீங்கி அவர்களுக்கும் நல்ல வளர்ச்சியான காலகட்டமாக இந்த வாரம் கன்னி ராசிக்கு இருப்பது நல்ல நிலை. கண்டிப்பாக கன்னி ராசி நண்பர்கள் தன்னுடைய திருமண வாழ்வில் மட்டும் சிறிது அதிக அக்கறையும் பொறுமையும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு இந்த வார பலனில் இவர்களுடைய ராசியில் சூரியன் குருசாரத்தில் செல்வது தொழில் ரீதியிலான நீண்ட நாள் விருப்பங்கள் யாருக்கெல்லாம் நிறைவேறாமல் இருந்ததோ அதெல்லாம் அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல ஒரு நல்ல ஒரு ஒரு இன்டர்னல் வளர்ச்சியாக இருக்கலாம். வேறு வேலை மாறிக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அற்புதமான வருமானத்தில் உயர்வும் திடீர் தனப்பிராப்தியும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை துலாம் ராசிக்கு ஏற்பட இருக்கிறது. ஆறுக்குடைய குரு கிரகம் வக்ரமாக 10ஆம் வீட்டிலிருந்து மீண்டும் 9ஆம் வீட்டை நோக்கி செல்லும் பொழுது ஒரு நல்ல ஒரு யோகத்தை, தொழில் ரீதியிலான மாற்றங்களை கிளிக் பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். இது தர்ம கர்மாதிபதி யோகமாக மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அவரவர்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் காதல், திருமணம் தொடர்பான விஷயங்களால் மேன்மையாக இருக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கான முயற்சிகள் அந்த வயதினர்களுக்கு இது ரிலேஷன்ஷிப் வகையிலும் நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக துலாம் ராசியினர் வயதில் மூத்தவர்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது அதிக அக்கறை காட்டுவது நன்மை அளிக்கும். அடுத்தது விருச்சிக ராசியினருக்கு இந்த வார பலன்களில் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் குருவினுடைய நட்சத்திரமாகிய விசாகத்தில் செல்வது இவர்களுக்கு துரத்தி கொண்டே வரக்கூடிய ஒரு சில சிக்கலான பலன்களாகவே இது காட்டுகிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் 12இல் இருக்கக்கூடிய கிரக இணைவாக இருப்பது, அந்த சாரநாதனாக வரக்கூடிய குரு கிரகமும் வக்ரகதியில் 9இலிருந்து மீண்டும் 8ஆம் வீட்டிற்கு செல்வதும் சற்று இவங்களுக்கு எல்லாமே நிதானமாக புதிய விஷயங்களாக இருந்தாலும் குழந்தைகளோடு இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சற்று பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலை. ஆனால் ராசிநாதன் ஆட்சியாக இருப்பது எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை கொடுக்கும். ஓரளவிற்கு ஆரோக்கியத்தை நீங்க ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக ஒரு அவேர்னஸ் இருக்கலாம். இல்லைனா சரியான முறையில் ஏதாவது ஒரு வகையில் அது உங்களுக்கு வெளிப்படுத்தி நல்ல மருத்துவத்தின் மூலியமாக அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு, மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய சில வழிமுறைகள் அதெல்லாம் தொடர்ந்து செய்வதனால் ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு மன ஆரோக்கியமும் இந்த 5ஆம் வீட்டு பலவீனத்தை சரி கட்டக்கூடிய சில தெய்வ பிரார்த்தனைகளாக செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்யாதிபதி 5ஆம் வீட்டோடு தொடர்பாக பார்வை செய்வது, அந்த குருவினோட சாரத்தில் செல்லக்கூடிய சூரியனாக இருப்பது, குரு கிரகம் அற்புதமான ராசிநாதனாக இருக்கிறார், சுகஸ்தானாதிபதியாக இருக்கிறார். சம்பந்தப்பட்ட சூரியன் கிரகம் பாக்யாதிபதியாக இருந்து 5ஆம் வீட்டை பார்ப்பது அற்புதமான ஒரு நீண்ட நாள் விருப்பங்கள் காதலாக இருக்கலாம், காதல் திருமணமாக மாறக்கூடிய நிலையாக இருக்கும். அவரவர்களுக்கு ஏற்றாற் போல திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு. மனதில் எந்த பக்கம் திரும்பினாலும் ஓரளவிற்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகக்கூடிய விஷயங்களுக்கு வழிமுறைகள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஓரளவிற்கு நல்ல காலகட்டமாகவே தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்கு. திருமணமான மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் சிறிது கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும், ரொம்ப சீனியர் சூப்பர் சீனியராக இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் ஆரோக்கியத்தை மட்டும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வதும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருப்பவர்கள், பணிக்காக வெயிட் பண்ணக்கூடியவர்கள், திருமணத்திற்காக இருப்பவர்கள், மாணவ மாணவிகள், இந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய தனுசு ராசியினருக்கு தொடர்ந்து நல்ல ஒரு மேன்மையான காலகட்டமாகவே காணப்படுகிறது. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கும் பொழுது இந்த வார பலன்களில் இவங்களுக்கு சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூரியனாக இருப்பது, அந்த சூரியன் உங்களுடைய அஷ்டமாதிபதியாக இருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது கண்டிப்பாக ஒரு தவறுன்னு சொல்லலாம். குருவினுடைய சாரம் உங்களுக்கு விரயஸ்தானத்தோடு தொடர்பான கிரகமாக சுகஸ்தானத்திற்கு மருத்துவ விரயங்கள், ஏதாவது ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கான ஒரு மருத்துவ விரயங்களை கொடுக்க வாய்ப்பாக கோச்சார நிலை சொல்கிறது. கண்டிப்பாக இது பெரிய அளவிற்கு எல்லோருக்கும் பிரச்சனைகளை கொடுத்து விடாது அப்படின்னு சொன்னாலும் இந்த கோச்சார நிலைக்காக ஒரு சீசனல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வருவதற்கான ஒரு சின்ன விஷயமாக இது அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீண்ட நாள் பிரச்சனைகள் இருப்பவர்கள் சற்று கவனமாகவும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு உடனடியாக மருத்துவத்தை நாடுவது ஒரு நல்ல பலனாகவும் அமையும். தொடர்ந்து குரு கிரகத்தினுடைய வக்ரகதி உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கும் சில விரயங்கள், அதே சமயம் இடமாற்றத்தினால் ஆதாயம், வெளியூர் வெளிநாடு தொடர்பு, இதெல்லாம் நல்ல ஒரு மேன்மை. மகரத்தில் உள்ள நண்பர்களுக்கும் பணி ரீதியிலான பிரச்சனைகள், நீண்ட நாள் குழப்பங்கள் தீரும். வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய நண்பர்களுக்கு வேலை தேடும் பொழுது கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பாகவும் இது அமைவதற்கு ஒரு பொருளாதாரத்திற்கு பணி, தொழில் இதெல்லாம் சிறப்பான நிலையாக அமைவது நல்ல நிலை. தொடர்ந்து நீங்க உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இந்த வாரத்தில் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசிக்கு இந்த வாரத்தில் பலன்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய சூரியனாக இருக்கிறார். கண்டிப்பாக இது ஒரு பாதக வீடாக வரக்கூடிய நிலையினால் ஓவராலாக எப்பொழுதுமே சொல்வது போல அது 3ஆம் வீட்டை பார்ப்பதனால் சற்று பொறுமையாகவும் அவசரம் இல்லாமலும் இருப்பது, ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது ஒரு நல்ல பலன். குரு கிரகம் மீண்டும் வக்ரகதியில் இந்த 12ஆம் தேதி நவம்பரிலிருந்து வருவதனால் பணியில் பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவிற்கு நீங்கள் அனுசரித்து செல்வது, அவசரப்பட்டு ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால் வேலையை விட்டுவிடாமல் இருப்பது கும்பத்திற்கு ஒரு ரொம்ப டிஸ்டிங்டான ஒரு ப்ராமினென்ட்டான பலனாக எனக்கு தோன்றுகிறது. இது டார்கெட் பண்ணக்கூடியது எல்லாமே பணியை ஒரு தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்து உங்களுக்கு யோசிக்க முடியாமல் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடிய சூழல் போல இருப்பதனால் கொஞ்சம் கும்பராசியில் உள்ளவர்கள் இதை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நீங்கள் நடந்து கொள்வது நல்ல நிலை. மற்ற நிலையில் நீண்ட நாள் விஷயங்களுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்கள் அதற்கேற்றாற் போல முயற்சிக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. பணிக்கான ஒரு விஷயங்களும் ஏற்றமாக இருக்கும். ஆனால் டெம்பரரியாக ஒரு ஷேக்கினஸ் இருப்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. முயற்சிகள் முதலீடுகள் தொடர்பான விஷயங்களுக்காகவும் ஒரு நல்ல விஷயமாக கும்பராசிக்கு ஒரு தொழிலுக்கான வளர்ச்சியாகவும் காட்டப்படுகிறது. அடுத்தது மீன ராசிக்கு இந்த வார பலன்களில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனாக இருப்பது கண்டிப்பாக இது சற்று கவனமான பலன்களாகவே முதலில் சொல்ல தோன்றுகிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு கிரகம் கடந்த வாரம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருந்து இந்த வாரம் 2 நாட்களில் வக்ரகதியில் மீண்டும் 5இலிருந்து 4ஆம் வீட்டிற்கு நகர்வது, இந்த 8இல் இருக்கக்கூடிய சூரியனோடு தொடர்பாக நட்சத்திர சாரத்தில் சூரியன் குரு சாரத்தில் செல்வது குழந்தைகளுக்கான சில மருத்துவ விரயங்களாக இருக்கலாம். காதல் தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல இந்த 5ஆம் வீட்டை சில ஒரு ஷேக்கினஸ் கொடுக்கக்கூடிய வகையில் மீன ராசி நண்பர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். பொறுமையாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து உங்களுக்கு சில விரயங்கள், அது குழந்தைகளுக்கு இல்லைன்னா உங்களோட பூர்வீகம் தொடர்பான தாயோடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இது மாதிரியான சில விரயங்களை கொடுப்பதற்கான நிலையாக ஒரு சில கிரக நிலை இண்டிகேட் பண்ணுவதனால் பொறுமையாக நீங்கள் முடிவெடுப்பது மட்டுமே எல்லா விஷயங்களையும் சால்வ் பண்ணக்கூடிய நல்ல பலத்தை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பதற்கு செவ்வாயுடைய அமர்வு ரொம்ப நல்ல நிலையில் மீன ராசிக்கு இருப்பது ஒரு திருப்தியான பலனாகவே காட்டப்படுகிறது. நன்றி நண்பர்களே. இந்த பலன்கள் வார பலன்களாக 10ஆம் தேதி நவம்பர் தொடங்கி 16ஆம் தேதி நவம்பர் வரை ஐப்பசி மாதத்தின் இறுதி வாரமாக வரக்கூடிய இந்த ஒரு வாரத்திற்கான பலன்களை இந்த பதிவில் பார்த்தோம். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.